மதுரை மாவட்டம் மேலூர் அருகே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாய சங்கம் சார்பில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். குமரேசன், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பிரியா, அதாவது மேலூர் மற்றும் அரிட்டாபட்டி டங்ஸ்டன் எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து மேலூர் தாலுகா முழுவதும் கடையெடுப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த கடையெடுப்பு போராட்டம் மேலூர் தாலுகா மட்டுமல்லாமல் சுற்று வட்டார கிட்டத்தட்ட 50 கிராமங்களுக்கு மேற்பட்டு, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் உரங்கான்பட்டி, வெள்ளலூர், அழகர் கோவில், அரிட்டாபட்டி, நாயக்கன்பட்டி என்கின்ற 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இந்த கடையெடுப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த கடையெடுப்பு போராட்டம் மூலம் நம் மக்கள் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றன. பிரியா, மேலும் சொல்லப்போனால் இந்த மக்களின் கோரிக்கையாக மதுரை மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட தமிழ் பண்பாடு தொல்லியல் மண்டலமாக அறிவிக்கப்பட வேண்டும். இது குறித்து தமிழக அரசு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று முக்கிய கோரிக்கையாக பார்க்கப்பட்டு இந்த கடையெடுப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றது. மேலும் தமிழகத்தின் முதல் பாரம்பரிய பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்ட அரிட்டாபட்டி பகுதியில் இந்த மாதிரி டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்தால் பெரும் பாதிப்பு ஏற்படும் வகையில் உள்ளது எனவும் பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இது குறித்து இன்னும் சற்று நேரத்தில் 10,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நடைபயண பேரணியாக கலந்து கொண்டு போராட்டம் நடத்தப் போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பிரியா,
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன்.